வணக்கம். இன்று C L F இன் வழக்கமான கூட்டத்தில் ரசீதை உள்ளிடுவோம். நமக்கு இருக்கும் முதல் வழி சுய உதவிக்குழு. C L F கூட்டத்தில் இடமிருந்து நீங்கள் ஏதாவது பெற்றிருந்தால் S H G radio பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் மட்டுமே அதை உள்ளிட முடியும். முதலில் நீங்கள் V O பட்டியலை பார்ப்பீர்கள். இங்கிருந்து நீங்கள் வின் பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் V O பெயரை தேர்ந்தெடுக்கும் போது அதில் இணைக்கப்பட்டுள்ள அனைத்து சுய உதவிக்குழுக்களையும் நாங்கள் காண்போம். V O பெயரை எடுத்துக்கொள்வோம். பெறுதல் முறை ரொக்கம், வங்கி மற்றும் ஆன்லைன் ஆகும். நாங்கள் அதை வங்கி மூலம் செய்கிறோம். உங்களுக்கு எவ்வளவு தொகை கிடைத்துள்ளது? எனக்கு இருநூறு ரூபாய் கிடைத்துவிட்டது என்று வைத்துக் கொள்வோம். பரிவர்த்தனை தேதி. இந்த பரிவர்த்தனை எந்த தேதியில் நடந்தது? நீங்கள் பரிவர்த்தனை தேதியை இங்கே உள்ளிடுவீர்கள். அதன் பிறகு எங்களிடமிருந்து பெறப்பட்டதா இல்லையா என்பதை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள். மூலதன பங்களிப்பு ஒரு சுய உதவிக்குழுவால் வழங்கப்படுகிறது என்று நாங்கள் கருதுகிறோம். இந்த தொகைக்கு இங்கே ஒரு பதிவு இருந்தால் நீங்கள் அந்த பதிவை செய்வீர்கள். இல்லை என்றால் நீங்கள் நேரடியாக அங்கு சென்று பதிவு செய்யலாம். ரசீதை சேமி என்பதை கிளிக் செய்யவும். நீங்கள் இங்கே காசோலை எண்ணை வழங்க வேண்டும். வெளியீட்டு தேதியை சரிபார்க்கவும். காசோலை எந்த தேதியில் வழங்கப்பட்டது? ஏப்ரல் முப்பதாம் தேதி மற்றும் தொகை டெபாசிட் செய்யப்பட்ட கணக்கு எண். நீங்கள் விவரிப்பிலேயே ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம். நாங்கள் விவரங்களை சேமிப்போம். விவரங்கள் இங்கே சேமிக்கப்பட்டுள்ளன. இப்போது V Oக்கு செல்வோம். இதேபோல் விலும் நீங்கள் நுழைவு படிவத்தை எடுக்கலாம். நாம் வை சொடுக்கியவுடன் வை தேர்ந்தெடுப்போம். நாங்கள் வங்கியை தேர்ந்தெடுப்போம். பத்தாயிரம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த விடமிருந்து பெறப்பட்டது. எங்களுக்கு அது ஏப்ரல் முப்பதாம் தேதி கிடைத்தது. இங்கே நீங்கள் செலுத்த வேண்டிய கடனை காண்பீர்கள். நிலுவைத் தொகை என்ன? இதற்குப் பிறகு நீங்கள் இங்கே திருப்பிச் செலுத்துதலை தேர்ந்தெடுப்பீர்கள். இங்கே நாம் அவர்களிடமிருந்து ஒரு கடனை திருப்பிச் செலுத்துகிறோம். இங்கே நீங்கள் கடன் எண்ணை தேர்ந்தெடுப்பீர்கள். நாங்கள் முதலிட கடனை திருப்பிச் செலுத்தி வருகிறோம். தேவை காணப்படும். தேவை எட்டாயிரம் தொள்ளாயிரத்து நூறு தான். ஆனா அவர் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. இப்போ நாங்க என்ட்ரியை காப்பாத்துவோம். ரசீதை சேமி என்பதை கிளிக் செய்தவுடன் காசோலை எண்ணை உள்ளிடுவதற்கான ஒரு புதிய பக்கம் நமக்கு கிடைக்கும்.
காசோலை வழங்கப்பட்ட தேதி ஏப்ரல் முப்பதாம் தேதி மற்றும் கணக்கு எண்ணைச் சேர்த்து சேமிக்கவும். இந்த வழியில் உள்ளீடு சேமிக்கப்படும்.
நன்றி.